ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்திங்கன்னா வடிவியல் பயிற்சி 4.3 மேற்சிந்தனை கணக்குகளை 13வது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். 13வது கொஷின் பாருங்கள். கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் எக்ஸ் மற்றும் ஒய்யின் மதிப்பை காண்க. அப்போ பாருங்கள், எக்ஸ் வந்து இங்கே குத்துக்கிறாங்க, ஒய் இங்கே குத்துக்கிறாங்க. அப்போ இது வெளிக்கோணம் குத்துருக்கிறதுனால இது ரெண்டும் நீங்கள் கூட்டினீங்கன்னா வெளிக்கோணம் கிடைக்கும். அப்போ எக்ஸோட மதிப்பு இது வெளிக்கோணத்தால் இது கழிச்சிட்டிங்கன்னா இது கழிச்சிடும். அதுக்கப்புறம் இது கண்டுபிடிச்ச பிறகு இது பார்த்தீங்கன்னா ஒரு நேரிய கோணமாக 180 டிகிரி வரும். அப்போ இதுவும் இதுவும் கோணங்களையும் நீங்கள் கூட்டிட்டிங்கன்னா வர ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அப்போ ஃபஸ்ட்டு இது கண்டுபிடிக்கலாம் பாருங்கள், எக்ஸ் கண்டுபிடிக்கலாம். இது முக்கோணம் பார்த்தீங்கன்னா பிசிஏ. அப்போது முக்கோணம் பிசிஏ இல் கோணம் BAX is equal to, இது வெளிக்கோணம் சொல்கிறாங்க, 62 டிகிரி தானே. அப்போது 62 டிகிரி என்பது ஏயில் அமைந்த இந்த வெளிக்கோணம். இப்போ வெளிக்கோணம் ஃபார்முலா பார்த்தீங்கன்னா வெளிக்கோணம் is equal to இரு உள்ளெதிர் கோணங்களின் கூடுதல். அப்போ வெளிக்கோணம் இதுதானே. அப்போது BAX is equal to உள்ளெதிர் கோணங்கள் பியும் சியும். அப்போது ஏபிசி கூட்டல் பிசிஏ. அப்போ இது என்னது? வெளிக்கோணம் 62 degree is equal to ABC என்னது 28 டிகிரி கூட்டல் இது என்னது பிசிஏ எக்ஸ் டிகிரி. அப்போ எக்ஸ் அப்படியே இருக்கட்டும். இந்த 28 இந்த சைடு போச்சுன்னா கழித்தலாக மாறும். இப்போ 62 டிகிரி கழித்தல் 28 degree is equal to X. அப்போ 62ல் 28 போச்சுன்னா 34. அப்போ 34 degree is equal to X. அப்போ எக்ஸோட மதிப்பு 34 டிகிரி. அப்போது இது நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், இதுவும் தெரியும். அதுக்கப்புறம் பாருங்கள், இது வெளிக்கோணம், இதுக்கு இந்த சைடுனா இது நேரிய கோணம்னா 180 டிகிரி. இது ரெண்டுமே கூட்டினீங்கன்னா 180 வரணும். பாருங்கள், மேலும் கோணம் பிஏசி கூட்டல் BAX is equal to 180 degree. ஏன்னா இது நேரிய கோண இணை.
அப்போது பிஏசி பார்த்திங்கன்னா இது ஒய், இது பி ஆஃப் ஏஎக்ஸ் பார்த்திங்கன்னா 62 டிகிரி is equal to 180 degree. அப்போ 62 இங்கே கூட்டலில் இருக்குதுங்களா, இந்த சைடு வச்சு நான் கழித்தலாக மாறுமா? அப்போ y is equal to 180 degree கழித்தல் 62 டிகிரி. அப்போ y is equal to 180இல் 62 போச்சுன்னா 118. அப்போ 118 டிகிரி. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். எக்ஸ் கண்டுபிடிச்சிட்டோம், ஒய் கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் கடைசியாக therefore x is equal to 34 degree, y is equal to 118 degree. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது 13வதுக்கு ஆன்சர்.